ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம பெரிய வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியாக வெள்ளரிக்காய் பருப்பு கூட்டு போட்டதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பெரிய வீடியோவே போடவே இல்லை. ஊருக்கு அங்கங்கே போயாச்சு, டைமே இல்லை. வாங்க இன்னைக்கு பெரிய வீடியோ ஒன்று போட்டுடலாம், ஆரம்பிக்கலாமா? ஒரு வாரம் 10 நாளாக சிக்கன் சாப்பிட்டாச்சு, மட்டன் சாப்பிட்டாச்சு, சாம்பார் சாப்பிட்டாச்சு, ரசம் சாப்பிட்டாச்சு, மோர் சாப்பிட்டாச்சு, எல்லாமே சாப்பிட்டாச்சு. ஆனால் மீன் மட்டும் கிடைக்கவே இல்லை, கடல்லே இல்லையா. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு கட்லா மீன் உயிரோட கிடச்சிச்சு நமக்கு. சரி எதுக்கு விடுவானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஈவினிங் தான் கிடச்சிது, அதனால இட்லி மீன் குழம்பு வச்சிடலாம். சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கட்லா மீன் வந்துட்டு உயிரோட கிடச்சிச்சு நமக்கு. கொண்டு வரும்போதே உயிராக இருந்துச்சு, அதனால் பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு, வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கல் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்துட்டு கிழங்காலே பெருசு கிடச்சிது, அது 1 கிலோ வறுவலுக்கு வாங்கியாச்சு. இதுவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கிழங்கு அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அதுக்கு முன்னாடி கிடச்சதே இல்லை. நம்ம வீட்டுக்கு எப்பவும் கொண்டு வர்றக்காக தான் கொண்டு வந்தாங்க. இதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் கிழங்கா. நான் முன்னாடியே பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனு பொடி போட்டு ஊற வச்சிட்டேன். இப்போ குழம்பு வைக்கலாம். அவங்க இருக்காங்க. மீன் குழம்புக்கு வழக்கம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 50 ml போதும். எண்ணெய் வந்துட்டு 50 mlக்கும் கூடவே இருக்கும், ஒரு 75 ml இருக்கும். கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு வந்துட்டு நான் தட்டி வச்சுருக்கேன். அப்படியே போடுறதுனால போடலாம். தட்டி போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா தட்டி போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 200 கிராம் போட்டுக்கலாம். 1 கிலோ மீன். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். ரொம்ப நாள் ஆச்சு மீன் வாங்கி. இன்றைக்கி மீனை பார்த்தோன்னே ஆசையாயிடுச்சு. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்த உடனே சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி 3 பெரிய தக்காளி போட்டுக்கலாம். நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நறுக்கியும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி போட்டுக்கோங்க. நான் சாப் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும்.
தக்காளி வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சாப்பொடி போட்டனால சீக்கிரமாக வதங்கிடுச்சு. இந்த மாதிரி சாப் பண்ணி கூட போட்டுக்கோங்க. எப்படி வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு 50 கிராம் போல் புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கலாம். குழம்பு வந்துட்டு திக்காவோ தண்ணியாவோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த ஸ்டைலில் வச்சுக்கோங்க. நாங்கள் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு திக்காவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும். நான் எனக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி குழம்பு கூட்டி வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து திக்காக சாப்பிடுவாங்க மீன் குழம்பு, ஒரு சிலர் வந்து தண்ணியாக சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் வந்துட்டு என்ன மாதிரி ஸ்டைல் பிடிக்குமோ அந்தளவுக்கு தகுந்த மாதிரி புளி பொடியெலாம் போட்டு நீங்கள் குழம்பு வந்து கூட்டி வச்சுக்கோங்க. கொதி வரட்டும், தேங்காய் ஊற்றிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. எனக்கு வந்து குழம்பு தண்ணியாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால நான் வந்துட்டு அரை மூடியில் பாதி தான் எடுத்திருக்கேன் தேங்காய். உங்களுக்கு இன்னும் குழம்பு திக்காக சாப்பிட்றவங்க அப்படின்னா அரை மூடி ஊற்றிக்கோங்க. தண்ணியாக சாப்பிட்ற பிடிக்கும், அதனால அரை மூடியில் பாதி தான் நான் எடுத்திருக்கேன். தேங்காயை ஊற்றிட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா கொதிச்சு வந்து மீன் போட்டோடனே இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்துட்டு கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது. எப்போவுமே மீன் குழம்பு கூட்டி வைக்கும்போது புளி வந்துட்டு நல்லா உரைக்க ஊற்றுங்க, பொடியும் உரைக்க போடுங்க. ஏன்னா மீன் போட்ட பின்னாடி புளியும் சரி பொடி காரத்தையும் சரி மீன் எடுத்துரும். அதனால் கொஞ்சம் புளிலாம் உரைக்கவே போடுங்க மீன் குழம்புக்கு. அது மாதிரி தண்ணியும் குழம்பு வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக கூட்டி வச்சாதான் மீன் போட்ட பின்னாடி சாப்பிட்ற அளவு கரெக்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு வற்றி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் கொஞ்சம் தண்ணியாகவே கூட்டி வச்சுருந்தேன், அதுவுமே கொஞ்சம் திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் ஃபுல்லாக போட்டுட்டு நமக்கு வந்துட்டு உயிரோட மீன் தானே கிடச்சி, இது நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் இது 10 நிமிஷத்துக்கும் மேலேயே கூட சிம்மில் வச்சிடலாம், உடையாது, சூப்பராகவே இருக்கும். ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுட்டு இறக்கிட்டு இட்லி ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம். மீன் ஃபுல்லாக அப்படியே உள்ளே குழம்புல படுற மாதிரி முக்கிட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம்.
குழம்பு கொதிச்சுட்ருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம மீன் வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் வறுக்கிறேன். எண்ணெய் வந்துட்டு உங்கள் ஆப்ஷன், என்ன எண்ணெயில் வறுக்கணுமோ வறுத்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெயில் வறுக்கிறேன். தெரிக்குது பயங்கரமாக. மீன் ஒரு சைடு நல்லா பொரிஞ்சிருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இது பயங்கரமாக தெறிக்குது இந்த மீன் எண்ணெய் கையில். சிம்மில் வச்சுமே பயங்கரமாக தெறிக்குது. சூப்பராக வந்திருக்கு. தேங்காய் எண்ணெயில் சமைக்கிற சமையல் எப்போவுமே சிக்கன் வாங்கி சில்லிலாம் வந்துட்டு 65லாம் தேங்காய் எண்ணெயில் போட்டு பாருங்கள், பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு மீன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. படப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட போகலாம். ஓகே, இட்லியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் நம்ம. அப்படியே இருந்துக்க. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்துட்டு காலையில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆயிரும், பழசாயிரும். காலையில் சுட சுட சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட போகிறேன். இப்போ வந்துட்டு இட்லி மீன் குழம்பு சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும். வாயில் வைக்க வைக்க எச்சி ஊறுது. சமைக்கும்போது பயங்கரமாக வேர்த்துட்டே இருந்துச்சு கிச்சனில். ஆனால் இப்படி ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா வேர்க்க வேர்க்க சமைக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. உண்மையாகவே சூப்பராக இருக்குது.
ம்.
மீன் வேறு நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனா. நான் வாங்கும்போது தண்ணி ஊற்றி கொண்டு வந்தாங்க, உயிரோடு இருந்தது. என்ன இருந்தாலும் அந்த உயிர் மீனுக்கும் நம்ம வந்துட்டு உயிராக இருக்க மீன் வாங்கினா அது குழம்பு ஒரு மாதிரி டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டு தெரியுது நல்லாவே. ஒரு வாய் வாங்குறியா? தம்பி பசிக்குதுன்னு சொல்லிட்டு தோசை சாப்பிட்டான். முன்னாடியே சாம்பார் இருந்துச்சு காலையில் வச்சது, அதை சாப்பிட்டான். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன என்ன டின்னர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். கிழங்கா மீனுமே வந்துட்டு முள்ளே இல்லை. நான் அந்த மீதி மீன் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன் காலையில் பெரியவனுக்கு பொரிச்சு கொடுக்குறக்காக.
நல்லா வாசனை அப்படியே அருமையா நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. வறுவலும் சூப்பராக இருக்கு.
வாசனை அப்படியே நல்லா நல்லா இருக்கு வாசனை.
அதே மாதிரி நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் ஒரு ரவுண்டு போட்டு எங்க சேனல் லோகோ போட்டிருக்கோம். அது கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கனெக்ட் ஆல் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. ரெண்டுத்தையும் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நிறையா வீடியோஸ்க்கு. அப்புறம் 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 சப்போர்ட் பண்ணுங்க.
போதும்.
பாய்.
மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.
மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.